இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பீகார் வெற்றியை பொறுத்துக் கொள்ளாமல் ஸ்டாலின் வயிற்றெரிச்சலில் பேசுகிறார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சனம். பீகார் வெற்றி புதுச்சேரியிலும் எதிரொலிக்கும் அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. இளைஞர் கொலையில் 3 சிறார்கள் உட்பட 9 பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம். வாக்கு திருட்டு என்று ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்த அனைத்து இடங்களிலும் காங்கிரஸ் தோல்வி அடைந்துள்ளது என்றும் பீகார் வெற்றியை பொறுத்துக் கொள்ள முடியாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வயிற்றெரிச்சலில் பேசுவதாக பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். புதுச்சேரி பிஜேபியின் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை மற்றும் கலந்தாய்வு கூட்டம் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக பிஜேபியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்தாய்வு கூட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆட்சிக்கு எதிராகத்தான் மக்கள் வாக்களிப்பார்கள், ஆனால் பீகாரில் இந்த ஆட்சி தான் வேண்டும் என்று ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள். வாக்கு திருட்டு என்று ராகுல் காந்தி யாத்திரை சென்ற இடங்களில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இதனால் பீகாரில் காங்கிரஸ் கட்சி 5 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் கட்சியாக மாறி உள்ளது என்றும் விமர்சனம் செய்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை மக்கள் தேர்ந்தெடுக்க இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட அண்ணாமலை, பீகாரில் மாடல் தேர்தல் பணி ஆற்றியது போல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் டீமாக இணைந்து பணியாற்ற உள்ளதாகவும் தெரிவித்தார். பீகார் வெற்றி என்பது வரலாறு காணாத வெற்றி. பீகார் வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வயிற்றெரிச்சலில் பேசுவதாகவும் விமர்சனம் செய்த அண்ணாமலை, பீகார் மாடல் போல் கூட்டணி கட்சிகளை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்காமல் டீமாக பணியாற்றி 2026 தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெற்றி பெறுவோம் என்றார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மக்கள் மனதின் அன்பை வென்ற கட்சியும் பலம் பொருந்திய கட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ளது என்று தெரிவித்த அவர், பாஜகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தவெக தலைவர் விஜய் பேசும் எதிர்ப்பு அரசியலை மட்டுமே வைத்துக் கொண்டு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். மக்களுக்கு என்ன செய்கிற போகிறோம் என்பதை சொல்ல வேண்டும். கட்சி தொடங்கிவிட்டோம் என்பதற்காக வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை விஜய் எதிர்ப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். தொடர்ந்து எதிர்ப்பு அரசியலை விஜய் பேசி வந்தால் பீகாரில் பிரசாந்த் கிஷோர் புதிய கட்சி துவங்கி 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் டெபாசிட் இழந்துள்ளார். விஜய் கட்சிக்கும் அந்த நிலை ஏற்படும் என்பதை உணர வேண்டும் என்று கடுமையாக சாடினார். ஓபிஎஸ் டிடிவி விலகியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, தேர்தலுக்கு இன்னும் காலம் உள்ளது, பீகாரை போல் கூட்டணி அமைப்போம், அவர்கள் வருவார்கள் என சூசகமாக தெரிவித்தார்.
கல்லூரி படிக்கும் பொழுது ஏற்பட்ட முன்பகை காரணமாக புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இளைஞர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் 6 வாலிபர்கள் 3 சிறார் உட்பட 9 பேரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் சிறாரை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் 5வது குறுக்கு தெருவில் கடந்த 13ஆம் தேதி இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலில் மலேசியாவில் பணிபுரிந்து விடுமுறையில் புதுச்சேரி வந்துள்ள சாரம் பகுதியைச் சேர்ந்த சந்தோஷை ஒரு தரப்பினர் கற்களால் அடித்தும் கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இச்சம்பவம் குறித்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் சந்தோஷை கொலை செய்தது டிவி நகரை சேர்ந்த ஹானஸ்ட் ராஜ், அருண்குமார், விசுவாதித்யா, விமல் சந்திரன், நிர்மல், லாஸ்பேட்டையை சேர்ந்த லியோ, அரவிந்த் ராஜ் மற்றும் 3 சிறார் என தெரிய வந்தது. தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பகுதியில் தலைமறைவாக இருந்த 9 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கல்லூரி படிக்கும் பொழுது சந்தோஷ் நண்பரான மாதேஷிற்கும் டிவி நகரை சேர்ந்த ஹானஸ்ட் ராஜ் ஆகியோருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறு தொடர்ச்சியாக வாட்ஸ்அப் மற்றும் முகநூலில் சண்டை தொடர்ந்து வந்த நிலையில் நாளடைவில் அது கோஷ்டி மோதலாக மாறியுள்ளது. இதில் சந்தோஷ் தரப்பினர் அவ்வப்போது மாதேஷ் தரப்பினரை தாக்கி வந்தனர். குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாதேஷ் மற்றும் சந்தோஷ் ஹானஸ்ட் ராஜின் நண்பரான விமலை அடித்ததில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த ஹானஸ்ட் ராஜ் தரப்பினர் மாதேஷை பேச அழைத்துள்ளனர். அப்பொழுது 3 இருசக்கர வாகனத்தில் மாதேஷ், சந்தோஷ் உள்ளிட்ட 9 பேர் வந்துள்ளனர். அப்பொழுது பதுங்கியிருந்த ஹானஸ்ட் ராஜ் கும்பல் கற்களால் எதிர் தரப்பினரை தாக்கியுள்ளனர். இதை சற்றும் எதிர்பார்க்காத மாதேஷ் தரப்பினர் அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்ற பொழுது சந்தோஷ் இருசக்கர வாகனத்தில் இருந்து தவறி விழுந்துள்ளார். இதனை கண்ட ஹானஸ்ட் ராஜ் மற்றும் அவரது கூட்டாளிகள் கற்களால் அடித்தும் மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்தியும் சந்தோஷை கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட 9 பேரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் 6 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் 3 சிறார்களை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். காங்கிரஸ் கட்சியை நம்பி சென்ற கட்சிகளின் நிலை என்ன என்பதை பீகார் தேர்தல் முடிவு நிரூபித்துள்ளதாகவும் புதுச்சேரியில் வரும் 2026 நடைபெறும் தேர்தலில் பீகாரின் வெற்றி எதிரொலிக்கும் என பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினரும் அமைச்சருமான நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினரும் அமைச்சருமான நமச்சிவாயம் பீகார் தேர்தலில் NDA கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து அம்மாநில மக்களுக்கு புதுச்சேரி பாஜக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அம்மாநிலத்தில் நடைபெற்ற இரட்டை என்ஜின் ஆட்சியால் மீண்டும் NDA கூட்டணி ஆட்சி அமைந்துள்ளதாக தெரிவித்தார். வாக்கு திருட்டை ஏளனமாக கூறி மக்களை திசை திருப்பி வெற்றி பெற்றுவிடலாம் என நினைத்த ராகுல் காந்தியின் எண்ணம் பலிக்கவில்லை என்றும் காங்கிரஸ் கட்சியை நம்பி கூட்டணிக்கு சென்ற அக்கட்சியின் கதி என்ன என்பதை பீகார் தேர்தல் உணர்த்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் கூட்டணி கட்சிகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கட்சியாக பாஜக இருப்பதாகவும் புதுச்சேரியில் வரும் 2026 நடைபெற உள்ள தேர்தலிலும் பீகாரின் வெற்றி எதிரொலிக்கும் என்றவர் புதுச்சேரியில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் எனவும் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர்கள் GNS Rajasekaran, செல்வம், தீப்பாய்ந்தான் ஆகியோர் உடனிருந்தனர்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து வில்லியனூரில் பாஜக தொகுதி தலைவர் தாமரை செல்வன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது. இந்த மாபெரும் வெற்றியை நாடு முழுவதும் பாஜகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை பைபாஸ் ரோடு அருகே பாஜகவினர் பீகார் சட்டமன்ற தேர்தல் வெற்றியை பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு பாஜக வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம் தலைமை தாங்கினார். இதில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் செல்வ கணபதி உட்பட தொகுதி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளியின் பொறுப்பாசிரியர் டேனியல் அந்தோணிராஜ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக ராணே மெட்ராஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் பிளான் தலைவர் சுவாமிநாதன், ஹரிஹரன், HR ஆகியோர் கலந்து கொண்டனர். பள்ளி மேலாண்மை குழு தலைவி குமாரி, துணைத் தலைவர் VS Venkatesan ஆகியோரும் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி மாணவர்களின் பேச்சு, கவிதை, பாடல் பாடுதல் ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் மாணவர்களின் ஆடல் கலை நிகழ்ச்சிகள், தேச தலைவர்கள் போன்று வேடமணிந்து தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். ராணே மெட்ராஸ் சார்பில் டி-ஷர்ட், பேண்ட் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளிலும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியிலும் பரிசு பெற்ற மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு அனைத்து மாணவர்களுக்கும் இலவசமாக குடை வழங்கப்பட்டது. இறுதியாக இனிப்புகள் வழங்கி விழா இனிதே நிறைவு பெற்றது. பள்ளியின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் பல திரளானோர் கலந்து கொண்டனர். குழந்தைகள் தின விழாவினை முன்னிட்டு ரெட்டியார்பாளையம் மற்றும் பிச்சை வீரன்பேட் அரசு பள்ளியில் அமமுக மாநில இணை செயலாளர் முனைவர் லாவண்யா இனிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார்பாளையம் ஜெயாநகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்மைலி பள்ளி மற்றும் பிச்சை வீரன்பேட் அரசு பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளிலும் குழந்தைகள் தின விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில இணைச் செயலாளர் லாவண்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குழந்தைகளின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விதமாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் மற்றும் கல்வி உபகரணங்கள், பென்சில்கள், பேனாக்கள், நோட்டுகள் மற்றும் பிற கல்வி உபகரணங்களை அன்பளிப்பாக வழங்கினார். இதை பெற்றுக்கொண்ட பள்ளி மாணவர்கள் நன்றி தெரிவித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் லாவண்யா குழந்தைகள் தின விழாவை பற்றியும் அதனை எதற்காக கொண்டாடுகிறோம் என்பது பற்றியும் மாணவர்களுடன் சிறப்பாக சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள், ஆசிய பெருமக்கள், பொதுமக்கள், நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். விழாவிற்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் அருண்குமார் மற்றும் தொழிலதிபர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன.
மேலும் மழலை வகுப்பு மாணவர்களுக்கு மாறுவேட போட்டி நடைபெற்றது. மழலை செல்வங்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் போன்று வேடமணிந்து வந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா நன்றி உரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவை கேலக்சி ரோட்டரி சங்கம் சார்பில் ஜிப்மர் வளாகத்தில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை சங்கத்தின் தலைவர் கிருபாகரன், செயலாளர் மதி, ப்ராஜெக்ட் சேர்மன் தினகரன் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் கிளப்பின் உறுப்பினர்கள் Rotarian Sundar, Rotarian Murali, Rotarian Selvakumar மற்றும் ரோட்டேரியன் செல்வா ஆகியோர் பங்கு பெற்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
பீகார் வெற்றியை பொறுத்துக் கொள்ளாமல் ஸ்டாலின் வயிற்றெரிச்சலில் பேசுகிறார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சனம். பீகார் வெற்றி புதுச்சேரியிலும் எதிரொலிக்கும் அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. இளைஞர் கொலையில் 3 சிறார்கள் உட்பட 9 பேர் கைது. பரபரப்பு வாக்குமூலம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.